Oh my God, இன்னைக்கு ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் நிறைய பேர் வருவாங்க, நம்ம இன்டர்வியூ கொடுக்கணும். டேய் தம்பி வாடா.
அக்கா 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 அக்கா, ஹாப்பி பர்த்டேக்கா.
டேய் இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் இல்லையேடா.
என்ன ஆசையாக பண்ணு அக்கா. நீ மாட்டு பொங்கலுக்கா? எப்படி காமெடி பண்ண பார்த்தியா?
செருப்பு கிட்ட அடிக்கிறேன் போகிற நாயை.
என்னக்கா?
இந்த மாதிரி காமெடியெலாம் இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்க, அதுதான் உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகாமல் இருக்குது கம்நாட்டி பயல.
ம்
சரி, ப்ரெஸ் பீப்புள்ஸ்லாம் வராங்க, ஒழுங்கா பெரிய மனுஷமாக நடந்துக்கோ சரியா?
சரிக்கா. அக்கா, இந்த பெஸ்ட் மீட் முடிஞ்சு கல்யாணம் பண்ணி வச்சிரியா?
ஆ ஆ சரி, கல்யாணம் பண்ண வச்சிடறேன்டா கண்டிப்பாக.
நான் வரேண்ணா. பிரியாணிக்கா?
நான் பார்த்துக்கிறேன், நீ மூடு.
ம்
ஆ ஆ தெரியும் தெரியும் சார், உங்கள் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
நம்ம புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
நான் நிறைய இடத்துல சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது சார் உங்கள் பிரியாணி.
அண்ணா, பகிரி பிரியாணி.
ஆ டேய்
அக்கா நம்மளுக்கு தான்க்கா. அக்கா உனக்கும் தாத்தாக்கும்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, திறப்பு விழாக்கு அம்மாவை தான் கூப்பிடலான்னு இருக்கேன் நான் சீஃப் கெஸ்டா.
ஏ நீ கொஞ்சம் அமைதியாக இருடா, நான் பேசிக்கிறேன்ல.
சரிக்கா.
பெரிய மனுஷமாக நடந்துக்கோன்னு சொல்லியிருக்கேன்ல.
அக்கா leg piece.
ஆ okay sir, நம்ம கடையை திறக்கலாமா? ஏய் அக்கா அழகாக இருக்கேன்டா, மேக்கப்லாம் போட்டு ப்ரெஸ் பீப்புள்ஸ் நிறைய வருவாங்கடா.
அக்கா உனக்கு என்ன லட்சணமாக இருக்கு. ஆனால் ஒன்றே ஒன்று தான், ப்ரெஸ் மீட்லாம் வராங்க, வாயை விட்டு மாட்டிக்காது.
ம் ஆ என்னடா? ஏய் ஏடா நான் என்னடா வாய் விட்றேன்?
நீ உன் வாய் சரியில்லை. ஏற்கனவே நம்ம கட்சியில் நம்ம கோட்டுக்கிறாரு பார்த்தல, வச்சு செய்கிறாங்க, செதுக்கு செதுக்கு செதுக்குறாங்க, சாட்டையில் அடிச்சுக்கிறாங்க. கோபி சுதாகர்லாம் மாட்டினா வச்சுக்க உன்னை அவ்வளோதான்.
ஆ
இந்த மாதம் ஃபுல்லாக நீ தான் அவங்களுக்கு.
ஏய் நான் பார்த்து பேசிக்கிறேன், எனக்கு தெரியும், நீ மூடு.
அதே மாதிரி பூ பூ மலரும்லாம் சொல்லக்கூடாது, அது தானாகவே மலரும், நீ சொல்லிலாம் மலராது.
ஏய் என்னடா நம்ம கட்சியை பற்றி எதுவுமே சொல்லணும்னா எப்பட்றா?
நீ வேணாம் சொன்ன கோட்டு நிலைமையில பார்த்தீங்களா, இப்படி தான் உன் நிலைமை மாறிடும்.
ஏய் நான் ஒன்றும் கரெக்டாக தான்டா
சும்மாவே உன்னை கலாய்ப்பாங்க, இப்படி அப்படி எப்படின்னு. இப்போ வேணாக்கா, சொன்ன கேளுக்கா.
சரி ஓகே விடு பார்த்துக்கலாம்.
இந்த
மேடம்.
ஏய் வந்துட்டான்டா.
வருஷம்க்கா
ஐயோ. வணக்கம் சார், நீங்கள் எந்த பத்திரிக்கையிலேருந்து வரீங்க?
வணக்கம் மேடம். அது அந்த பத்திரிக்கை தான் மேடம்.
நிறைய பேர் உட்காந்துருக்காங்க அப்படியே, நீங்கள் தான் கூப்பிட்டு வந்தீங்களா எல்லாரையும்?
ஆமாம் மேடம். இப்போ நீங்கள் பேசுகிற பதிலுக்கு அங்கே தக்காளிலாம் வரும்னு நினைக்கிறேன்.
ம்
நான் இல்லை, நான் எதுக்கு இருக்கேன், நான் பார்த்துக்கிறேங்க்கா.
ம் சரி, என்ன கேள்வி கேட்க போகிறீங்க எல்லாருமே? என்ன
மேடம், நீங்கள் வந்து இப்போ அந்த சன் கட்சியோட ஆட்சியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
சன் கட்சியோட ஆட்சி என்ன ஆட்சி? அது எந்த ஒரு சொல்லாக தான் இருக்கிறது, செயலாக மாறவில்லை. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த தடவை பொங்கலுக்கு அவர்கள் சில சலுகைகள் தருவார்கள் என்று கூறினார்கள். அது சொல்லாகவே இருக்கிறது, செயலாக மாறவில்லை. மின் கட்டணத்தை மாதா மாதம் அவர்கள் வந்து கரெக்டாக செய்வார்கள் என்று சொன்னார்கள். அதுவும் சொல்லாகவே இருக்கிறது, செயலாக மாறவில்லை. நீட்டு குறித்து பேசினார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நீட்டை ஒழிப்போம் என்று சொன்னார்கள்.
ஏய் ஏய் கருமாந்திரம் பூச்சது நீட்டு ஆரம்பிச்சு வச்சு நீ நான் தெரியுமா தெரியாதோ?
ஆனால் ஆ டேய் நீ வாய மூடுறா, உன் ஆட்சியை கலைக்கணும்னா நீ அமைதியாடுறா, நீ கொஞ்சம் பேச விட்றான்.
செத்தா கோபி சீதா மாட்ட போகிறான் அவ.
நேட்டு என்ன சொன்னார்கள்? ஒழிப்போம் என்று சொன்னார்கள். சொல்லாகவே இருக்கிறது, செயலாக மாறவில்லை. அந்த வேங்கைவயல் விஷயம் என்ன ஆயிற்று? அதுவும் சொல்லாகவே இருக்கிறது, செயலாக மாறவில்லை.
பூ மலரும்.
சொல்லாகவே இருக்கிறது, செயலாக மாறவில்லை.
ஏய் பைத்திய கட்சி, நீ நான் பாயிண்ட் எடுத்து தர, உன்னை நீயே கலாச்சிக்கிற.
ஐயோ டேய் எனக்கு தெரியலடா, இவன் ஏதோ சதி பண்ணுறான்டா நம்மள.
அதான் சைத்தான் சைக்கிளில் வருது போ.
டேய் என்னடா நீ ஹெல்ப் பண்ணணும்னு பார்த்தா இப்படி பண்ணுறியாடா?
எங்கே பண்ணுறது
ம். தேர்தலை புறக்கணிப்பதற்கு பதில் இந்த சன் கட்சியை புறக்கணிக்கலாம். தாமரை இவர் எப்பொழுதும் மலர்கிறது என்று சொல்கிறார். அதுவே இதற்கு அர்த்தம். தேர்தலில்
இருங்க, பக்கத்தில் ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்காரு, என்னன்னு கேளுங்க.
அது மீன் இல்லை, அது தாமரை மலர்கிறது.
போ. மலரும்.
டேய் போதுண்டா மீன் பிடிச்சது, ஆச்சி போதுண்டா மலரை காமிச்சது, மலர் தான் இருக்கு.
சரிக்கா.
இந்த தேர்தலில் எங்களை எதிர்த்து போட்டியிட, இருடா நான் பேசுகிறேன்.
ஏய் அவன் விட்டுட்டாண்டி.
இந்த தேர்தலில் எங்களை எதிர்த்து போட்டியிட சன் கட்சிக்கு தகுதியே இல்லை.
ஏ குருவி மண்டை, உனக்கே எந்த தகுதி இருந்தால் உன்னை ஆளுநர் போஸ்டிங் போட வச்சுறாங்க. எனக்கு எப்படி புரிய வைப்போன்னு தெரியலையே.
டேய் இந்த மைக் யாரா என் கையில் கொடுத்தது? டேய் டேய் மைக்கை போடுறான். இல்லை நான் சொல்லுவது
அதாவது அவர் கூட இருப்பவரே சொல்லிவிட்டார் இவருக்கு குருவி மண்டை என்று.
நல்லா அக்காவை நல்லா பண்ணுறடா நீ கூட்டின்னு வந்து உனக்கு பிரியாணி வாங்கி கொடுத்தா என்னையும் அசிங்கப்படுத்திங்கிற.
அக்கா அக்கா, ஓ ரிப்போர்ட்ரு, உன்னை பாரேன், எங்கள் அண்ணன் கேப்டன் மாதிரி பண்ண போகிறேன் உன்னை.
யாரு?
கேப்டன்.
உங்க அண்ணன் கேப்டனா?
ம்
ஆமாம், எங்கள் அண்ணன் கேப்டன் தான் தெரியும்.
மேடம், அப்போ தேர்தலில் நீங்க புறக்கணிச்சிட்டீங்களா?
ஆமாம்.
மேடம், அவங்க வந்து உங்களை புறக்கணிச்சிட்டாங்களா இல்லை நீங்க தேர்தலை புறக்கணிச்சிட்டீங்களா? கரெக்டாக சொல்லுங்க.
டேய் நாங்கள் தேர்தலை புறக்கணிச்சிட்டோம்.
நீங்க
ஆமாம். என்னடா தம்பி?
ஆமாடா.
நாங்கள் யாரும் தெரியும்ல, யாரா நம்ம காமிடா அந்த.
அக்கா பிரியாணி டைம் ஆச்சு. பிரியாணி
சோத்து மூட்டைங்க.
டேய் நாங்கள் பர்சனலாக பேசுறதெல்லாம் எதுக்குடா மைக்க மைக்க நீட்டுற? நீ ஃபஸ்ட்டு வெளியே போ.
ஏங்க பர்சனலாக பேசுறது எதுக்குங்க ப்ரெஸ் மீட்டு?
நாங்கள் ஏதோ ஒன்று பேசிட்டு தான் நாங்கள் பதில் சொல்லுவோம்.
நாங்கள் அப்படி தான் பேசுவோம்.
நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் பேசுவோம்.
ஆமாம்.
ம்
சரி, அதை விடுங்க. நாம் ஜிப்ரிஷ் கட்சியோட தலைவர் சைமன் வந்து இந்த பெரியாரை பற்றி அவதூறாக பேசியிருக்காரு.
ம் ம்
ஐயோ, அவன் ஒரு மனுஷனே இல்லை, அவனை பற்றி ஏன் பேசுகிறாங்கன்னு தெரியல.
சரி.
அதுக்கு வந்து நீங்கள் பூ கட்சியில் நிறைய சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து அவர் வந்து பூ கட்சியோட பி டீம் அப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது என்ன உண்மையா?
அவர் எங்களின் டீம் கிடையாது, எங்களுடைய டீமுக்கு இப்போ தான் வந்திருக்கார். ஏன்னா நாங்கள் பார்த்துக்க, என் தம்பி எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டாக தான் இருப்பான்.
Theme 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 music, Anirudh
எந்த Theme
theme theme தீம் தீம் தோம் தாரி கீர.
music கேட்டிருக்க?
மேடம்? நிறைய நல்லா இருக்கு, இன்னொரு வாட்டி பண்ணுங்க.
அப்படியே தூக்காத வேணாம்,
சரி சரி சரி. ஏய் என்னை ஏன்டா கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க?
வார்த்தையை குருவி மண்டேன்றவாங்க.
தீம் அனிருத்
அனிருத் இல்லை,
எங்களுடைய தீம் அவர், எங்களுடைய கொள்கைக்கு இப்போ தான் அவர் வந்து கரெக்டாக வராரு.
அப்படியா?
ஏன்னா நாங்கள் வந்து அந்த
அவரா வராரா இல்லை நீங்க வர வச்சிட்டீங்களா?
இல்லை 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 இல்லை.
எங்களோட கோபாச்சே கொள்கை பரப்பு செயலாளர்.
டேய்
ஐயோ அக்கா, என்னக்கா?
கொஞ்சம் அமைதியாக பேசிகிட்டு இருக்கும்போது
எனக்கு தெரிஞ்சு இவங்க விட்டுட்டு அவர் பக்கத்தில் இருக்கிற ஒரு பின்னாடி போனால் நம்மளுக்கு நிறைய நியூஸ் வரும்னு நினைக்கிறேன்.
ஏய், நீ யாரை வந்து கேள்வி கேட்க வந்திருக்க?
உங்களை தான் கேட்க வந்தேன், ஆனால் பதிலெல்லாம் அங்கேருந்து வருது.
அவர் எங்களுடைய கொள்கை இப்போ தான் வந்திருக்காரு, புரியுதா?
ம் ம் ம்
எங்களிடம் அவர் கூட்டணி வைப்பார் என்று பார்த்தால் அது வந்து சந்தேகம்தான். ஆனால் எங்களிடம் வருவார் என்று அவருக்கு ஆசை.
அதை விடுங்க, அவர் உங்கள் தம்பி தானே?
ம் ஆமாம், என்னுடைய இவரா?
எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து தூக்கிட்டு வந்தீங்க?
அக்கா என்னக்கா?
ம் ஆ
ஓகே மேடம், இப்போது அந்த நீட்டை பற்றி நீங்கள் பேசுனீங்க. இப்போது நீட்டால் நிறைய குழந்தைகள் வந்து பாதிக்கப்படுறாங்க, நிறைய பேர் வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்லாம் வந்து நிறைய செய்திகள் வருது. அதுக்கு நீங்கள் ஆதரிக்கிறீங்களா
ஒரு மருத்துவராக நான் சொல்கிறேன், நீட்டால நிறைய பேர் நல்லா பயன்பட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணமும் சாட்சியும் என்கிட்ட இருக்கு.
ஏய் வெட்டுக்கிளி மண்டை பார்த்து பேசு.
இரு இரு பேச.
ம்
இந்த நீட் கோச்சிங் சென்டருக்கு பார்த்தீங்களா, அங்கங்கே அப்பப்போ ஒன்று ஒன்று ஓப்பன் பண்ணுறான் பாருங்க. அதுதான் வந்து இங்கே வந்து பிரச்சனைக்குரிய ஒரு சம்பவமாக இருக்குது.
நல்ல டீச்சரே இல்லை, நல்லா ஆண்டி ஆகுது.
மேடம்? எனக்கு என்ன ஒரு இதுனா, இப்போ நீங்கள் எக்ஸாமை வைக்கிறதால தானே அங்கே கோச்சிங் சென்டர்.
ம் உனக்கு தோன்றதெல்லாம் நான் சொல்ல முடியாது, ஒழுங்கான கேள்வி கேளு. என்னக்கா?
ஆமாம்.
ம்
நீங்கள் போங்க, நீங்கள் வந்துடுங்க சென்டரில், நான் உங்களை பேட்டி எடுக்கிறேன்.
ஏய்,
பின்ன என்ன கேள்வி உங்களை கேட்குறேன், பதில் அவரு சொல்கிறாரு.
அக்கா சரி.
நீ ஃபஸ்ட்டு ஒழுங்காக கேளு.
இப்போ யார் அவர் உங்களுக்கு?
பதில் நான் கரெக்டாக சொன்னேன்ல,
ம்
ம்
அப்புறம் என்ன உனக்கு
சரி சரி, நான் சொல்கிறேன்.
பயம் அக்காண்ணா பயம்.
அந்த பயம் இருக்கணும் எல்லாருக்கும்.
ஆ
இப்போ வந்து எக்ஸாம் வைக்கிறதால தானே மேடம் கோச்சிங் சென்டர் அதெல்லாம் வந்து நிறைய பேர் ஏமாத்துறது, அதெல்லாம் வந்து நிறைய விஷயம் நடக்குது. என்ன பண்ணுறீங்க?
ஏய் இருடா, சாரி சரி பண்ணுறேன், செருப்பு கழட்டி இதெல்லாம் ஏன்டா பார்க்குறேன்?
இதெல்லாம் பார்த்தா வச்சுக்க கண்ணை நோண்டி போடுவேன்.
வேற பார்க்குறாங்க
ம் சொல்லு சொல்லு.
என் அக்கா அழகுக்கு,
மேடம். ஆ என்னது அவ்வளோதான் மரியாதை
ம் ஏய்
எங்கள் அக்காக்கு மண்டை தான் கொடுக்கலிக்கா மண்டை மாதிரி இருக்கும், மீதெல்லாம் அழகாக தான்.
உங்களுக்கு
ம் சொல்கிறா
ம்
மேடம்? இப்போ வந்து எக்ஸாம் வந்து வைக்கிறதால தானே மேடம் கோச்சிங் சென்டர்லாம் ஓப்பன் பண்ணுறாங்க. நீங்கள் அது இல்லைன்னா எந்த இடத்துலையுமே எதுவுமே நடக்காதுல்ல. நல்ல டீச்சர்ஸும் இது பண்ண
தம்பி, ஒரு நிமிஷம் இருப்பா இருப்பா.
மேடம், இந்த ஆள் ரொம்ப இரிட்டேட் பண்ணுறான் மேடம் என்ன.
மலரும்.
ஏய், அவன் மலர்றது காமிக்கிறான், உனக்கு என்ன?
ஆ எங்கள் கட்சிங்க, எங்கள் தேசியம்.
நான் நீ சொல்லு, நான் வந்து நான் அவனை அடக்குறேன். கொஞ்ச நேரம் சும்மா இரு தம்பி.
சரிக்கா.
சார் இது மென்டல் கட்சின்னு நினைக்கிறேன் சார்.
தெரியும்ல, அப்போ தெரிஞ்சுக்கிட்டே வந்திருக்கீல்ல இங்க, சொல்லு.
ம் சரி, இதுக்கு பதில் சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள். அதான் மேடம் எத்தனை வாட்டி கேட்குறது?
அதான்யா அந்த நீட் கோச்சிங் சென்டர்லாம் எதுக்கு வைக்கிறாங்கன்ட்டு போய் அந்த இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அவங்கள போய் கேளுங்க. நாங்களாக வந்து அந்த நீட் கோச்சிங் சென்டர் நடத்துங்கன்னு நாங்களாக வந்து எல்லாத்தையும் வைங்க வைங்கன்னு சொல்லி வழி வகுக்கிறோம். வழி வகுத்தது யார்?
யார்?
இந்த ஆட்சி யார் பண்ணுறா? சன் கட்சி தானே. வெறும் நீட்டை மட்டும் நான் தப்பு சொல்கிறேன். நீட் கோச்சிங் சென்டர் எதுக்கு வைக்கிறீங்க? நல்லா படிக்கிற பசங்களுக்கு எதுக்கு இன்னும் வந்து அதே நீட் வந்திருக்குல்ல, அப்புறம் எதுக்கு இன்னும் நீட் கோச்சிங் சென்டர்? போய் கேளுங்க சன் கட்சியை. என்ன பார்க்குற கண்ணை நோண்டி விடுவேன் பார்த்துக்க.
கேட்க மாட்டாங்க ஐயா, கேட்க மாட்டாங்க. அம்மாலாம் பார்த்தால உன் பதில் சொன்ன உன்னை தீ பொறியாக பறக்குது பாரு.
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க இவனுங்க. நம்மளை வந்து நம்ம மைக்கு நம்ம இந்த ப்ரெஸ் மீட்டில் நம்ம சூப்பராக கலக்கிட்டோம்ல.
அக்கா தற்கொலை பண்ணிக்க போகிறாங்கக்கா. ஆமாக்கா.
Hello, mental hospital.
மைண்டா
உங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு 2 பைத்தியங்க வந்து தப்பிச்சு போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
யாருப்பா, எங்கப்பா, என்ன திடீர்னு சொல்கிற, எங்கே தப்பிச்சு போயிருக்கு?
வந்து பிடிச்சி போயிடுங்க.
சரி சரி, ஏன்னா பிரச்சனை சொல்லுங்க.
இங்கே தான் என் கூட ப்ரெஸ் மீட்டில்
ஆளுநர் தாங்க அக்கா, எல்லாம் பக்கா பண்ணுறாங்க.
ஆ ஆமாம், பண்ணிடுவோம்.
ஆ ரெடியாக இருக்கு
ம்.
உங்கள் ரெண்டு பேர் தான்.
ஓ கலாய்க்கிறாராம்மா. போட போடா டேய்
சரி, நான் கிளம்புறேன்.
பிரதர், Happy birthday.
போடா. ம். ஏய் ப்ரெஸ் மீட் முடிச்சா இல்லையாடா?
நான் வந்து ஆரம்பத்திலே பார்த்தேன் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிட்டு மாட்டு பொங்கல் சொல்கிறேன் அந்த ஆள். இந்த காமெடிக்கு என் காமெடி எவ்வளோ மேலு.
ஏய் அவன் கரெக்டு தான், நீ போ. ப்ரெஸ் மீட் முடிஞ்சா இல்லையா?
ஏக்கா,
கிளம்பலாம்ல. டேய் உனக்கு பிரியாணி ஒன்று கேட்டில, வா.
இந்த மாட்டு பொங்கலுக்கு எல்லாமே சொல்லுவாங்க தானேக்கா ஹாப்பி பொங்கல்னு, ஹாப்பி பர்த்டேன்னு.
ஏய் ஏய் தம்பிக்கும் எனக்கும் 2 பக்கெட் பிரியாணி. ஓகே வா, வா போலாம்.
சரிக்கா.
சார், நாம் ஜிப்ரிஷ் கட்சி தலைவர் சைமன் அவர்கள் வந்து பெரியாரை பற்றி அவதூறாக பேசியிருக்காரு.
ஆ,
அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
பெரியாரை பற்றி அவதூறாக பேசியவர்கள் அவர்களை பிறப்பை பற்றி நான் சந்தேகப்படுகிறேன்.
இந்த தடவை நம்ம கண்டிப்பாக
ஆடாமல் ஆடுகிறேன் நீ வர வேண்டும். புத்தி போதா பாரு.
சாட்டை சாட்டை எங்க சாட்டை?
யோ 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 அண்ணா, என்னையா இன்னமும்யா
ஐயோ, பழசு கொஞ்சம் மறக்க முடியல என்னால்.
மறக்கிற மாதிரியா பண்ணிருக்க நீ?
அது என்னால் மறக்க முடியல.
ஒன்னால மட்டும் இல்லை, எவனாலேயும் மறக்க முடியாது அதை.
இந்த ஆட்சியில் என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
எப்பா உன்னை வச்சு செய்கிறானுங்க பாரு அப்படின்னு சொல்கிறேன்.
சே சரி. ம் ம்
இந்த ஒரு மாதமாகவே ஹாட் டாப்பிக்கே நீயும் உன் சாட்டையும் தான் ஓடுனுக்குது. இந்த வாட்டி ஒழுங்காக கொடு ப்ரெஸ் மீட்டை, புரியுதா?
சரி சரி.
தேவையில்லாம பேசுகிறாது. ஆள் வந்துட்டாங்க, பார்த்து பார்த்து பார்த்து.
ம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சொல்லுங்கள்.
டான் டடரன் டான் டான் டடரன் டான்.
டேய்.
மலடா.
சார், ரீசெண்டாக சன் கட்சியில் இருக்கிற ஒருத்தர் வந்து இப்போ பெரியாரை பற்றி
ம்
குட் குட் குட்.
அவர் அப்படிதான் என்னுடைய விசுவாசி.
ஓகே சன் கட்சியில் இருக்கிற ஒருத்தர் வந்து பெரியாரை பற்றி அவதூறாக பேசியவங்க வந்து பிறப்பை பற்றி நான் சந்தேகப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
மாட்டினான் மாட்டினா மலை.
என் பிறப்பு நல்ல பிறப்பு தானே. அவர் எப்படி என்னோட பிறப்பை பற்றி பேசலாம்? நான் வந்து ஒரு கிராமத்தில் ஒரு நல்ல அப்பா அம்மாவுக்கு, ஒரு விவசாய அப்பா அம்மாவுக்கு பிறந்த ஒரு மனிதன் நான். அவர் எப்படி என்னோட பிறப்பை வந்து சந்தேகப்படலாம்? அப்போ என் பிறப்பு நல்ல பிறப்பு தானே? சொல்லுங்க.
துவரம் பருப்பு, கடல பருப்பு, காஞ்ச பருப்பு, கடல பருப்பு.
டேய், என் பிறப்பு நல்ல பிறப்பு தானே? என் பிறப்பு நல்ல பிறப்பு தானே
ஏய் பருப்பு நல்ல பருப்பு தானே? ஆமாம் ஆமாம் ஐயா.
சொல்றா?
ஆமாங்கய்யா, ஆமாங்க ஆமாங்கய்யா.
அப்புறம் என்ன?
ம்
இல்லை இல்லை, அதான் தமிழ் பூக்கட்சிக்கே ஒரு தலைவராக இருக்கும்போது ஒரு நல்ல பிறப்பாக தாங்க இருக்க முடியும்.
ஆமாம்.
ஐயா, அவன் உள்குத்து குத்துற மாதிரி இது.
என்ன பண்ணுறது, இவங்கெல்லாம் இப்படி தான் பேசுகிறானுங்க. நம்ம சமாளித்து பேசணும்ல.
ம்
சாட்டை அடியெல்லாம் பார்த்தல, சும்மா பயந்துட்டு நிற்கிறானுங்க.
ஸோ டான் டடரன் டான் டான் டடரன் Don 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 Don.
ம் ஏ music போட்டு முடிச்சிட்டோம்.
Good good good.
இப்போது அண்ணனோட பாயிண்ட்டை பார்க்குறியா? ம் என் பிறப்பை பற்றி பொறுப்பு இல்லாமல் பேசினார்ல, அவர் வீட்டில் இடி ரைட் நடந்தப்ப அவர் எங்கே போனார்?
கேட்டுக்கோடா கேட்டுக்கோடா.
ஏன் அவருடைய புள்ள வந்து துபாய்க்கு போச்சே, எஸ்கேப் ஆகி, அந்த மாதிரி புள்ளைய நான் பெத்தேன்?
ம்
ஆ எப்படி?
ஐயா அண்ணா, நம்மளுக்கே பணம், நம்மளுக்கு தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறானுங்க. இப்போ அவங்க கூட நம்மளே வாயை விட்டுக்கிறோமேண்ணா, நம்ம தான் பிச்சைக்காரங்களாச்சேண்ணா.
டேய் டேய் வெளியே சொல்லாதடா.
நீ தானே சொன்ன வீட்டு வாடகை என் ஃப்ரெண்டு தான் கொடுத்தான்னு.
சரி நம்ம கரெக்டு. சரி விடு, அதெல்லாம் இப்போ எதுக்கு பழசெல்லாம் எதுக்கு? உன்னை எதுக்கு நான் கூப்பிட்டு வந்தேன்?
ஆ சரிண்ணா, நான்
பாயிண்ட் எடுத்து கொடுப்பேன்னு பார்த்தா என்ன மடக்குற நீ?
பாயிண்ட்டு தானே அது.
நீ வேணாம், நீ என்ன இது பண்ணுற மாதிரி பேசு, புரியுதா?
சரிண்ணா சரி சரிண்ணா.
எப்படி நம்ம கரெக்டாக மடக்கி போட்டு கேட்போம்ல.
Tan டரன் tan tan டரன் tan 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 good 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 good.
ம்
அவர் சொன்னது நாம் ஜிபரிஷ் கட்சி சைமனை, அதுவும் அவர் தான் பெரியாரை பத்தி அவதூறா பேசியிருக்காரு.
ம்
நீங்க எப்ப பேசுனீங்க?
அட கெழுவி வாயா, யோ நீ ஏன் போய் மாட்டினியா? யாரோ எங்கேயோ போய் முட்டி சாகணும், நீ ஏன் வந்து மாட்டின? யோ ஒரு மாதமாக உன்னை வச்சு செய்கிறானுங்கய்யா, சாட்டை சாட்டை சாட்டைன்னு. மன்று உன்னை கூப்பிட்டானா? உன் பேரை சொல்லி சொன்னானா அந்த ஆளு?
டேய் இதெல்லாம் அரசியல்ரா, அவன் கருத்தை நம்ம எடுத்து வச்சாதான்.
யோ அவனாச்சு அவனாச்சு, நம்ம ஏன் பண்ணணும்?
இவனுக்கு அரசியலும் தெரிய மாட்டேங்குது. டேய் எதுக்குடா மைக் நீட்டிகிட்டு இருக்க? இல்லடா கொஞ்சம் அமைதியாடுறான், நான்ப்பா பேசி சமாளிச்சுக்கிறேன், புரியுதா?
ம் சரிடா அண்ணே, சரிண்ணா.
ம் ம்
அதாவது அவர் தான் பெரியாரை பத்தி அவதூறா பேசியிருக்காரு.
ம் ம் ம்
நீங்க எப்ப பேசுனீங்கன்னு எனக்கு புரியல. இல்ல அவர் பேசினதே நீங்க அரசியல் ஆக்கலாம்னு பாக்குறீங்களா உங்க கட்சிக்கு ஏத்த மாதிரி?
சீ சீ அப்படிலாம் இல்லை தம்பி, நாங்கள் எப்பவுமே நேர் வழியில் போகிறவங்க தான்.
எது நேர் வழியா? அப்போ காந்தி வழி இல்லையா?
ஊன்னு சொல்லு, காலை வச்சு செவுத்து அடிச்சிட்றான்.
ஏய் இது ஒன்றும் அவ்வளோ பெரிய காமெடி இல்லையேடா.
ஐயா ஏய் பிஞ்ச மாட்டா உள்ளவா
ஏய் இங்கே வா, கிட்ட வா. என்ன நக்கல் விட்டுனுக்குற? கரெக்டாக பதில் சொன்னுங்கிறேன்ல.
ஆமாம்
ஆ நீ எந்த பத்திரிகையிலேருந்து வரேன்னு தெரியல எனக்கு.
அந்த கட்சி
அந்த பத்திரிக்கை நீயும்?
அண்ணா ஊன் சொல்லு, ஊனிடுறான்.
ஆ ம் இரு இரு இரு, சரி
ஊனிட்டா
ஹலோ கேமராலாம் பார்த்துங்கிறாங்க
பாவமாகறான் விடு.
ம்
யோ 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 பார்த்துட்டா மட்டும் அறுத்து தள்ளிடுவாங்க அவங்க. ஆ சொல்லுங்கப்பா.
அவ்வளோதான். என் அண்ணன் எனக்கு உயிர்.
ம் இரு இரு இரு.
ஊனிட்டா
சார். இப்போ பூ கட்சிக்கும் நாம் ஜிபரிஷ் கட்சிக்கும்
ம்
பூக்குச்சிக்கா.
கூட்டணி இருக்கா?
ம்
இல்லை மறைமுகமாக ஏதாவது ரகசியம் ஏதாவது இருக்கா?
டேய் இதுக்கு என்ன அர்த்தம் இப்படி இப்படின்றானே?
அவன் அயன் பண்ணுறானேயா.
ஆ ஏன் பண்ணுறான்? நான் கூட பேக்குன்னு நினச்சிட்டேன்.
ம்
டேய் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஐயோ பத்திரிக்கை டேன்ட்டுனே பரவாயில்லடா.
அவன் தான் அவன்.
சரி ஏய் நீ என்ன பிரச்சனை பண்ணிக்க, எனக்கும் அந்த கட்சிக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
அண்ணா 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 ஐயா
ஆனால் இதுக்கப்புறம் வச்சுக்கலான்னு ஒரு ஐடியா. ஏன்னா எங்களோட ஏன்னா
ஏய் டேய் கேய் வாயா, மென்டல் ஹாஸ்பிட்டல் இப்போ தான் வந்துக்கிற ஒரு மாதம் கழிச்சு. உன் கதை ஃபுல்லாக நாரி நுங்கு வச்சு கிடக்குது. பொங்கலும் முடிஞ்சு போச்சு. இப்போ அடுத்து நீ தான் ஒரு மாதம் கண்டென்ட் ஆகிடுவ.
ஏய்
பிப்ரவரி 14 லவ்வர்ஸ் டே வர வரைக்கும் உன்னை வச்சு செய்வானுங்க.
ம்
அதுவும் நம்ம அண்ணங்க கோபி சுதாகர்லாம் அவங்களாம் வந்தாங்கன்னு வச்சுக்க, நீ தான் கண்டென்ட்டு. தயவு செய்து வா போயிடலாம்.
ம் சாட்டை வந்துருச்சுடா.
என்ன சாப்பிட்டேன்?
யாரோ சாட்டையை தூக்கி போட்டிருக்கானுங்க.
ஐயோ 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 ஐயோ. டேன்
என்ன யாராவது?
அண்ணன் அண்ணன் இப்போ மழை விட்டாரு, எல்லாம் அடுத்த வாரம் வாங்கடா.
ச்சே, இன்னைக்கு பொங்கல் செலிப்ரேஷன் போகணுமே. அவங்க எல்லாரும் அங்கே வெயிட் பண்ணிருப்பாங்க. ஐயோ, எனக்கு ஆர்வமாக இருக்குது அவங்கெல்லாம் யார் யார் வருவாங்க.
யுத்தமே தான் தான். தளபதி என்னாச்சு? உள்ள பரபரப்பாகிறீங்களா?
அதாவது
எந்த மீட்டிங் போறீங்க? ஏய் ரெடி, கார் ரெடி பண்ணிடா.
இல்லை லசி, நான் வந்து ஒரு பர்சனல் மீட்டிங் போயிட்டுருக்கேன். நான் போயிட்டு வந்து சொல்கிறேன், ஓகேவா?
நான் இல்லாமல் பர்சனலா?
நீங்கள் இல்லை, நீங்கள் அங்கே வர வேண்டாம். அது எனக்கும் சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஒரு ரகசியமான ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அதெல்லாம் நான் போய் சந்திச்சு
இல்லை தளபதி, அப்படி என்ன ஒரு ஃபங்க்ஷன் சொல்கிறேன்?
அவசியம் தெரிஞ்சே ஆகணுமா நான் எங்கே போகிறேன்ட்டு?
ஆமாம் தளபதி, மக்களும் கேட்குறாங்க, நானும் ஆசைப்பட்றேன்.
ஆக்சுவலாக இந்த ஷர்ட்லாம் பார்த்தா உனக்கு நான் எங்கே போகணும்னு உனக்கு ஏதாவது கெஸ் பண்ணுறியா?
தெரியல, நாட்டுக்கு நல்லது தான் பண்ண போகிறேன்னு அடித்து நினைக்கிறேன். நான் தான் நம்புகிறேன்.
சரி சரி சரி, இரு இரு, வேண்டாம் வேணாம், அப்படி ரொம்ப நம்பாத, இரு நான் சொல்லி தொலைகிறேன். ஒரு ஒரு
ஏன்னா 26 எப்போ வரும்னு எப்படி மக்கள் எதிர்பார்க்குறோம், அதே மாதிரி நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். 3 வேளை சாப்பிட்ற சாப்பாடு ஞாபகம் வரும் நம்மளுக்கு.
ஏ வேண்டாம் வேண்டாம், எதுக்கு என் டைலாக் எனக்கே பேசிட்டு?
இல்லை தளபதி, நீ 2026 என்ன பண்ண போன எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. உன் ஆட்சி கேட்க மக்கள் மட்டும் இல்லை, நானும் ஒரு வெறியாக இருக்கேன்.
சரி சரி, நீ ரொம்ப நம்பிட்டு இருக்க, நான் எங்கே போகிறேன்னு சொல்லிடுறேன், அப்போ தான் நீ கூல் ஆவ.
ஏதோ ஒரு பெரிய தியாகம் பண்ண போகிற ஒரு போராட்டத்துக்கு போகிற மட்டும் தெரியுது.
நான் ஒரு பொங்கல் செலிப்ரேஷனுக்கு உன் மேலே ஒரு கண் அவங்கள பார்க்க போகிறேன்.
ஓ நா வாடி ஏன் தமிழ் யோ கீஞ்ச மண்டா, அங்கே வெள்ள நிவாரத்துக்கு மக்களை பார்க்க போல, நாட்டில் என்னென்ன நடக்குது அதெல்லாம் போல, உன்னை எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அதுக்கு போல, அக்கா என்ன சொல்ற அவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்துச்சு அதுக்கு போல, இப்போ பொங்கல் கொண்டாடத்துக்கு அவங்க வீட்டுக்கு போகிற.
ஏன் தமிழ் செல்வி.
யோ நீ ஆல்ரெடி கல்யாணத்துக்கு போகிறத வச்சு இன்னும் கழுவி கழுவி ஊற்றுறாங்கய்யா. நீ உன் ஃப்ளைட் டிக்கெட்டில் ஸ்க்ரீன் ஷேர் பண்ணி சேரத்தை வைக்கிறாங்கய்யா, ஸ்டோரியில் வைக்கிறானுங்கய்யா.
சரி சரி லசி, ஜஸ்ட் 1 hour தான், முடிச்சுட்டு வந்துட்டே இருக்கேன்.
இன்னொரு ஆகுமா அவ்வளோ ஸ்ட்ராங்கா? ஆ சரி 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 சரி.
ஏய் இங்கே பார், ஜஸ்ட்டு போயிட்டு விசிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வாழ்த்து சொல்லிவிட்டு லைட்டாக ஒரு பொங்கல் செலிப்ரேட் பண்ணிட்டு, அந்த பொங்கல் பொங்கும்ல, அப்போ அதை அப்படியே ஒரு ஃபோட்டோ மாதிரி எடுத்துகிட்டு.
ம் விசிட். ஆ இது உங்கள் வீட்டாம்மாவுக்கு தெரியுமா? ஐயோ உன் குடும்பத்தோட முதல்ல பொங்கல் கொண்டானேயா?
ஆக்சுவலாக எனக்கு டைம் இல்லை சி, அவங்க 1 hour தான், இங்கே போனால் ஒரு 3 hours 4 hours ஆகும்ல. அப்புறம் மக்கள் பணிலாம் செய்யணும்ல.
ஓ கல்யாணம் பண்ணிட்டு அந்த பொண்ணை விட மாட்டியாயா?
இல்லை மக்கள் பணி செய்யணும்ல, 1 hour தான், போயிட்டு வந்துடுறேன். நீ என்ன பண்ணு, கட்சியில் அந்த பானை நம்ம ஆஃபீஸில் கொண்டாடலன்னு வருத்தப்பட்டில்ல, பானை கீனைலாம் வாங்கி வச்சு ஒரு 2 மாதிரி செட் பண்ணி 2 கேர்ள்ஸ் கூட்டின்னு வந்து நிற்க வச்சுட்டு நான் வந்து மறுபடியும் அப்போ தான் நல்லாயிருக்கும்.
அதுலேயும் பொண்ணுங்க.
ஆ ஓகே பாய்.
ஐயோ
மேலே ஒரு கண்.
என்னடா இந்த விக்கு மாட்டை எப்படி பண்ணுகிறான்? ஏய் அடி செருப்பால தளபதியா. என்னடா இவன் நம்பி நான் அழிஞ்சிரும் பொழுது. பேசாமல் ஒயின் ஷாப்புக்கு போயிடுவோமா? பேசாமல் பாண்டிச்சேரிக்கு போயிடுவோமா? பேசாமல் இன்னொரு ஒயின் ஷாப் ஆரம்பிச்சிடலாமா?
அனைத்து பத்திரிகை ஊடகங்களுக்கும் ரிப்போர்ட்டர்களுக்கும் நண்பா நண்பிகளுக்கும் வணக்கம்.
சார் என்ன சார் அவர் மாதிரி பேசுறீங்க?
டேய், தளபதி எவ்வழியோ நானும் அவைதானையா. நம் நாட்டின் முக்கிய வளர்ச்சிக்காக, நமக்காக, நம் நாட்டு மக்களுக்காக நம்ம தளபதி ஒரு மணி நேரம்
ஒரு மணி நேரமா?
இல்லை கொஞ்சம் வேலையாக போயிருக்கார். அது எல்லாமே நம்மளுக்காகவும் நம் நாட்டு மக்களுக்காகவும் தான். அதற்குள் ஒரு அவசரமான ஒரு அறிக்கையை அவரோட உண்மையான தொண்டனாகிய ஒரு தம்பியாகிய என்னை நான் லெஸ்ஸியானது என்னையே சொல்லியிருக்கிறார். அது என்ன அறிக்கைனா, நடந்து முடிந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் போலவே வருகின்ற பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலையும் tamilaga vetri kalagam புறக்கணிக்கும். எந்த கட்சிக்கும் ஆதரவும் இல்லை என்பதை கழக தலைவர் அவர்கள் உத்தரவின் பேரில் தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற நம்மளோட முழு மூச்சு முழு வேகம் 2026 வரும் சட்டமன்ற தேர்தல் மட்டுமே. மீதி இருக்கிற எந்த தேர்தலையும் நாங்கள் போட்டியிட போவதும் இல்லை, போட்டியிடுபவர்களுக்கு சப்போர்ட் செய்வதும் இல்லை அப்படின்ட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு நம்ம தளபதி.
ஏய்
தளபதி தளபதி வந்துட்டாரு.
ஏய் லசி, என்ன ஏதோ அறிக்கை விட்டுருக்கான்னு சொல்லிட்டு நம்ம தொண்டர்கள்லாம் சொன்னாங்க. என்ன இல்லை?
ஆமாம், நம்ம எப்படி விக்கிரவாண்டி தொகுதி நம்ம வந்து எலெக்ஷனுக்கு போகல, அதே மாதிரி ஈரோடு நாங்கள் வரமாட்டோம், நாங்கள் யாரையும் சப்போர்ட் பண்ண மாட்டோம், நாங்கள் 2026 சட்டமன்றத்தில் வந்து கையெழுத்து போட்டு சிஎம் தான் ஆகும்னு சொல்லிட்டு சொல்கிறேன்.
ஆமாம், பைத்தியக்காரனா நீ?
ஏன்
லசி, உன்னை என் கூட வச்சதுக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை எதுவும் கேட்க மாட்டியா? அறிவு இல்லை லசி.
நீ தான் தளபதி சொன்ன, நம்ம இலக்கு 2026 தான் சொன்னேன்.
யோ யோ, இந்த எலெக்ஷனுக்கு எவ்வளோ பேர் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, நீ என்னத்துக்கு இப்போ இந்த அறிக்கை விட்ட? நீ ஒரு மணி நேரம், ஒரே ஒரு மணி நேரம் அங்கே போயிட்டு கூட பார்த்துட்டு டயர்டாக வந்திருக்கேன். பழி வாங்கிட்டல, உன்னை கூட்டு போக மாட்டேன்னு சொன்னதால என்னை பழி வாங்கிட்டேன். ஏன் லசி இப்படி பண்ணுற?
தளபதி, நான் எதை பண்ண உன் நல்லதான் பண்ணுவோம், உன் விசுவாசி தான் நான்.
ஏ வாய முடியா. உன்னை சேர்த்ததுக்கு உன் ஒயின் ஷாப்லாம் வச்சிருக்க, உன்னை சேர்ந்தா மத்தியா நான் அப்பயே நான் யோசிச்சிருக்கணும். சரக்கு இறக்கு போட்டியா இப்படி ஒரு அறிக்கை விட்டுக்கிறா?
தளபதி
ஆ போயா, மூஞ்சில் முடிக்கிறதே எனக்கு கடுப்பாக இருக்கு.
என்னது போவா? நீ கட்சிக்கும் ஒழுங்காக வரமாட்ட, மக்களையும் பார்க்க மாட்ட, உன் பையன் டைரக்ஷன் பண்ணுறான் அதுக்கும் போய் தலையிட மாட்ட, எதுக்குமே நீ போக மாட்ட. கேட்டால் அவ வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அவ வீட்டுக்கு காது குத்துக்கு போகிறேன்ற. நீ படுத்து என்ன லவ் ஸ்டேக் யார் கூட போக போகிற? உன்னை நம்பி நான் வந்தேன் பாரு, 3 ஒயின் ஷாப் போட இன்னொரு ஒயின் ஷாப் நான் கடையை ஆரம்பிச்சா கடை ஹோட்டலில் நடத்திருக்கலாம் போல இது.
போ, அப்படியே பண்ணு.
போய கட்சி எதுவுமே கேட்கல, பர்மிஷன் கேட்காம நீ வந்து அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்க.
இதெல்லாம் சரியில்லை பார்த்துக்குங்க.
சரி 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 சரி, கூல் இல்லை. சரி,
நீ என்ன கூல் பண்ணுற? எனக்கு பயமாக இருக்குது. வேற எங்கே போக போகிறாங்களாம்?
இன்னொரு மட்டை ஐயோ, இதெல்லாம் சகஜையா இந்த அரசியல்ல?
ஏய், இந்த முடியில்லாத போது இவ்வளோ பண்ணுகிற நீ.
சரி சரி போ லசி, பார்த்துக்கலாம். நம்ம
யோ, உன்னை நம்புறாங்கய்யா அந்த மக்கள்லாம், பாவையா அவங்களுக்கு எதனா பண்ணியா?
அதெல்லாம் பார்த்துக்கலாம், நீ போ.
உன்னை ரொம்ப நம்புகிறாங்க.
சரி போ, பொங்கல் செலிப்ரேஷன் ரெடி பண்ண சொன்னேன், பண்ணியா இல்லையா? அதை விட்டு இந்த அறிக்கை விட்டுட்டு இருக்க, போ போ.
அது அங்கே போகும்போது தெரியலையா?
என்ன இது, இந்த கட்சிக்கு நான் தலைவனா அவன் தலைவனா? அவனை நான் கூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் புரியல, இது எங்கே போய் முடிய போதாண்டவா. சரி, நம்ம மட்டைக்கு போவோம். மட்டை வந்துட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். கடவுளே ajith என்பவர்.
யோ யோ யோ, என்னயா சொன்னா ஒரு புரியாது தெரியுமா தெரியாதா?
ஓ சரி, சாரி ரீடேக். ஓகே ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ஏகே அவர்கள் தற்பொழுது ஒரு ரேஸில் கலந்து கொண்டு துபாயில் 3ஆம் பரிசு வென்றிருக்கிறார்கள். அதற்கு திரையுலகம் மட்டுமல்லாமல் அரசியல் வட்டாரம் வரைக்கும் அவருக்கு வாழ்த்து தெரிவித்து வரவேற்பை பெற்று வருகின்றனர். ஆனால் TVK நடிகர் அஜய் அவர்கள் ஒரு சின்ன அறிக்கை கூட வெளியிடவில்லை என்பது நெட்டிசன்கள் நடிகர் அஜயை போட்டு வெளுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு தற்போது நடிகர் அஜய் அவர்கள் என்ன பதில் சொல்லப் போகிறார் என்று தெரியவில்லை. நன்றி, வணக்கம்.
அடடா, எல்லாருமே விஷ் பண்ணிட்டாங்க. Twitter ல எல்லாருமே போட்டு. ஐயோ,
தொட்டபெட்ட ரொட்டு மேலே முட்டை பரோட்டா நான் தொட்டுக்கிட்டு சிக்கன்.
இவன் வேற வரானே.
நான் தளபதி என்ன பண்ணுறீங்க?
ம் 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 இல்லை, ஒன்றும் இல்லை. அது ஆக்சுவலாக இந்த நம்ம ஃப்ரெண்ட் இருக்கார்ல,
உனக்கு நிறைய பேர் இருக்காங்களே, எதிரிங்களா துரோகிங்களா?
அது நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிப்போம்.
ம்,
ஆக்சுவலாக அவர் கார் ரேஸில் ஜெயிச்சிட்டுக்கிறாராம்.
கடவுளே,
ஆ, அவரே தான், அவரே தான்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா, நான் அவரோட ரசிகர், அவரோட தீவிர ஃபேனு.
இவனுமா?
Sorry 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 Thalapathy, sorry Thalapathy.
அதான் லசி, நிறைய பேர் எல்லாம் விஷ் பண்ணிட்டாங்க. பட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு
டக்குனு ஃபோன் எடுத்து விஷ் பண்ணுங்க.
விஷ் பண்ணலாமா என்ன? எனக்கு
என்ன எப்படி யோசிக்கிற? உன் ஃப்ரெண்டு தானேயா, எவன் ஒன்றும் விஷ் பண்ணுறானுங்க, நீ பண்ணலாம் வேண்டி தானே?
இல்லை இல்லை, ஃப்ரெண்டு தான்.
அந்த எதிர்பார்ப்பார்ல. ஆ, நான் ஈகோ இடிக்குதா?
ஆனால் நம்ம இல்லை, ஆரம்ப கட்டத்தில் நாங்கள் ரெண்டு பேருமே பாட்டாலே அடிச்சுக்கிட்டோம். இப்போ எப்படி?
யோ யோ, நீங்கள் எதிரியாக இருந்தாலும் சரி, அந்த ஆள் நம்மளுக்காக, நம்ம இந்தியாவுக்காக எதை பண்ணியிருக்காருயா?
ஓ, அப்படி சொல்கிறியா?
விஷ் பண்ணலாம் இல்லை, யார் யாரோ பண்ணுறாங்க.
எனக்கு என்னன்னா, நம்ம அரசியல் வைக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஒரு தேர்ட் பிளேஸ் ஜெயிச்சிட்டாரு.
ஆ,
அதுதான் எப்படி சொல்கிறது.
நீ ஜெயிக்க மாட்டியா? நீ வெறும் வாயில் அந்த பேர் என்ன ஆக்சைடு ஓட்டி அந்த மாதிரிலாம் இல்லை, அந்த ஆள் உயிரை குத்து ஓட்டிருக்காரு.
ஏய், உனக்கு தெரியுமா, அந்த ஷூட்டிங்கில் நான் உண்மையாக நல்லா ஓட்டினேன்.
இந்த டூப் வச்சு தானே ஒரே க்ரீன் மேட்டை போட்டு உக்காந்து இந்த ஆக்சைடு வயர் கடிக்கிறது. சரி, அதெல்லாம் விடு, பாவம். உன்னை கழுவி கழுவி ஊத்துனாப்புல நம்ம சைமன், அவருக்கு இனிய பிறந்த வாழ்த்துக்கள் அண்ணா.
உன் ஃப்ரெண்டு தானேயா, ஒன்றா நடிச்சுலாம் இருக்கீங்களா, பண்ணலாம்ல. அப்படின்னா உனக்கு ஈகோ?
ஏ நான்
ஓட்டு அப்படி யோசி, அதுவும் ஒரு ஓட்டு, அவன் குடும்ப ஓட்டு இருக்கு,
ஆமாம்ல, அப்போ நான் ஃபோன் பண்ணி விஷ் பண்ணிட்டா?
பண்ணி தொலை.
ஆ சரி போ, நான் பண்ணிக்கிறேன் போ.
எல்லாம் நான் சொல்ல வேண்டியதாகுது.
நம்பர் இல்லை, ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா.
உன் காலேஜ் காட்டு.
எதுக்கு? இந்த
இப்போ தானே போயிட்டு வந்த, ஒன்றே
ஜஸ்ட்டு மெசேஜ் அது வந்து அது சின்ன ஜஸ்ட் கால் பண்ணேன், ஒரு 2 மினிட்ஸ் பேசினேன், அவ்வளோதான்.
மெசேஜ் இல்லையா? இது 41 நிமிஷம் பேசுந்தா? ஐயோ, அடுத்தவன் போனாடிட்டு பேசுறதுலாம் டைம் இருக்குது. உன் ஃப்ரெண்டுன்ற.
சரி, நம்ம கட்சி வேலைலாம் எப்படி போயிட்டுருக்கு லசி? அதை விட்டுரு.
ஆமாம், அது கீழே அந்த கேள்வி இருக்குது போஸ்டா கேள்வி.
அது ஆக்சுவலாக விட்டுரு அது. சரி விடு லசி, எதுக்கு அதெல்லாம் பார்த்துட்டு என்னோட பர்சனலாக நீ பார்க்கலாமா? நம்ம கட்சி வேலைலாம் நீ பார்க்குற பெரிய ஆள் நீ. சரி, நீ என்ன பண்ணு, நான் விஷ் பண்ண மாதிரி ஒரு அறிக்கை விட்டுரு.
நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்.
ஐயா
அடுத்து புரட்சி தளபதிக்கிறான் பார்த்தியா, அவனை தான் நான் நிற்க போகிறேன்னு நினைக்கிறேன், அவன் கூட போயிட்டு.
யோ, அவனுக்கே கை நடுங்கிட்டு இருக்கு, என்ன அவன் கூட நிற்கிறேன்ற? லசி, என்ன லசி பேசிக்கிட்டு இருக்க?
இல்லை இல்லை இல்லை, நான் வந்து இந்த தளபதி வேஸ்ட்டு நம்புற மாதிரி இல்லை, புரட்சி தளபதிக்கிட்டே நான் போகிறேன். My dear lover படம் வேறு ஹிட் ஆயிடுச்சு தெரியும்ல, அவள் தான் என் தலைவன் அனகோண்டா, அனகோண்டா வருவார், படம் வேறு ஹிட் ஆயிடுச்சு. My dear lover dear lover தும்புக்கு துப்பா தும்புக்கு தும்பா தும்புக்கு தும்பா தும்புக்கு தும்பா தும்புக்கு தும்பா தும்புக்கு தும்பா தும்பா தும்புதுக்கு தும்பா.
yo yo யோ,
ஏ போடா டேய் போடா, நான் போடுறேன். நான் எல்லாரும் ஏய் எல்லாரும் வாங்கடா.
இப்படி நில்லு லசி.
இதுக்கப்புறம் யாரும் நம்பாதீங்க, நான் இருக்கேன்.
லசி ஒரு நிமிஷம்.
என் புரட்சி தளபதி தளபதி விஷா. ஐயோ
கம்நாட்டி பேல கட்சி பணத்தை ஃபுல்லாக செலவு பண்ணி அவனுக்கு நான் வந்து போஸ்டிங்கை கொடுத்தா போவான், நாம அனக்கௌண்ட் ஆக்கிட்டேன் கம்நாட்டி பயலுக்கு.
ஐயா கை தடிக்கிறா.
சரி, நம்மளுக்கு மட்டைக்கு டைம் ஆகுது. மட்டை.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 93150 77173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.